ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலே தேவன் நம்மை சந்திக்கும்படியாக கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். அல்லேலூயா. சரி, யோபின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனம். அதை எழுப்பத்தக்க தைரியவான் இல்லாதிருக்க எனக்கு முன்பாக நிற்பவன் யார்? அதை எழுப்பத்தக்க தைரியம் இல்லாத இருக்க எனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பவன் யார்? எதை எழுப்பத்தக்க தைரியம் இல்லாதவன், யாருக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாதவன்? எதை அப்படின்னு சொன்னால், லிவியத்தான் என்கிற ஒரு ஆதி பிசாசு, ஆதி சர்ப்பம், அதை எதிர்த்து நிற்க ஒருவனாலும் முடியாது, தூண்டினாலும் பிடிக்க முடியாது, அந்த சுவாச காற்றுக்கு முன்னாடி நிற்க முடியாது. நீங்கள் அதிக அந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து கொண்டு வந்தால் அவ்வளோ ஒரு வல்லமை உரிய ஒரு சர்ப்பம், வலு சர்ப்பம் அது. அதுக்கு முன்பாக நிற்க முடியாதவன் எனக்கு முன்பாக நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறாரு. எதை, யாரை? என் அன்பு தேவ பிள்ளையே, சர்ப்பத்தை பிடிக்கவோ அல்லது அதுக்கு முன்போ நிற்கவோ தைரியம் இல்லாதவன் கர்த்தராகிய ஆண்டவருக்கு முன்பாக ஒருவனாலும் நிற்க முடியாது என்று சொல்லி சவால் விடுகிறார். இது ஆண்டவர் என் அன்பு தேவ பிள்ளையே நம்ம கூட பேசுகிற வார்த்தை என்னன்னா, அவருக்கு விரோதமாகவோ அல்லது அவருக்கு எதிராகவோ அல்லது அவருடைய நாமத்துக்கு தூஷணமாகவோ நடக்கிற, இல்லை அவரை கெடுக்கணும், அவரை கெ அவருடைய நாமத்தை தூஷித்து விட வேண்டும், வீதியிலே போட்டு விட வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற ஒருவனாலும் முடியாத காரியம். அவருக்கு விரோதமாக ஒருவனை எதிர்த்து நிற்க முடியாது. அவருக்கு விரோதமாக எதிர்த்து நிற்க முடியாதவன் என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் நம்ம நினைச்சு பார்க்கணும். அல்லேலூயா. யாருக்கு முன்பாக எதிர்த்து நின்று கொண்டிருக்கிறோம்? அவருக்கு முன்பாக. அதை எதிர்த்து நிற்க முடியாதபடிக்கு ஒருவனுடைய வாழ்க்கை இருக்குமானால் என் அன்பு தேவ பிள்ளையே, அவன் ஒரு காலம் ஒரு நேரமும் எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலைமையிலும் அவன் இடறி போக சான்ஸ் கிடையாது. அல்லேலூயா. எவன் கர்த்தருக்கு முன்பாக எதிர்த்து நிற்கிறானோ அவனுக்கு முன்பாக மாத்திரம் கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் இன்றைக்கு அவருக்கு விரோதமாய் நம்மால நிற்க முடியாத பட்சத்தில் தேவனாகிய கர்த்தர் நம்மை நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். அவருக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்கிறவர்களுக்கு பெருமையா இன்னும் ஆங்காரமாய் இன்னும் வேறு விதமாய் என்ன சொல்றது, நான் அழிச்சிருவேன், ஒழிச்சிருவேன், அதை பண்ணிவிடுவேன், இதை பண்ணிவிடுவேன், அந்த அந்த பெயரை கெடுத்து போட்டுரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்காக நான் சொல்கிறேன். அல்லேலூயா. நீ கடவுளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் பார்க்க முடியாது. ஆனால் அவருடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷனை தெரிந்து கொண்டு அவருக்கென்று ஊழியத்திற்கென்று பிரித்தெடுத்திருக்கிறாரே, அவர்களோடு கூட கர்த்தர் கூட இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அவர்களுக்கு முன்பாக நீ எதிர்த்து நிற்கிறன்னு சொன்னால் கர்த்தருக்கு முன்பாக தான் எதிர்த்து நிற்கிற. உன்னால் லிவியத்தான் அந்த அந்த சர்ப்பத்தையே உன்னால் அடக்க முடியலை. அதாவது பழமொழி சொல்லுவாங்க, பாம்பை கண்டா படையும் நடுங்கும் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட நடுக்கம் உள்ள நீ கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு முன்பாக, ஊழியத்திற்கு முன்பாக, கர்த்தருடைய நாமத்திற்கு முன்பாக உன்னால் எதிர்த்து நிற்க முடியுமா? முடியவே முடியாது. நீ எதிர்த்து நின்னுன்னு வச்சுக்க, அன்னைக்கே உனக்கு மரணம் சம்பவிக்கும். ஒருவரை எதிர்த்து நிற்க முடியாது. அதனால் கர்த்தருடைய நாமத்துக்கு தூஷணமாக நடக்காதபடி, கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு தூஷணமாக இருக்காதபடி, அவரை எதிர்க்காதபடிக்கு, ஏதோ ஊழியக்காரன் தானே, அப்படி ஆரோன் ஜோசப் தானே, ஒரு பல பேர்கள் நான் சொல்லிக்கிறேன், சரியா? ஜான் ஜோசப் தானே, ஜான் தானே, அல்ல இல்லை, இப்படி பல பேர் ஊழியக்காரனுடைய பேரை நான் சொல்லிக்கிறேன். நீ அப்படி நினைக்கக்கூடாது. அவங்கள உண்டாக்கின தேவன் அவரோடு கூட இருக்கிறாரு. அவருக்கு விரோதமாக நீ எதிர்த்து நிற்கிறன்றதை நீ மறந்துடக்கூடாது. அதனால் அடங்கி என்ன பண்ணணும், பொறுமையாக தேவ சமூகத்துக்குள்ளாக யாருக்கிட்ட மோதுறோன்றதை பார்த்துக்கிட்டு என்ன பண்ணணும், செயல்பட வேண்டும். இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான், அந்த கல் எவன் மேல் விழுங்குமோ அவனை நொறுக்கி நசுக்கி போட்டுவிடும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனால் ஜாக்கிரதை, சரியா? பாம்பை கண்டாலே தொட நடுங்கி போயிடுறோம், அவருக்கு முன்னாடி போய் நிற்க முடியுமா? ஸோ அமைதியாக இருப்போம். கர்த்தருக்கு மகிமையாக நடத்துவோம். அவரை எப்பொழுதும் மகிமைப்படுத்தி கொண்டிருப்போம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். செபிப்போமா?
ஆண்டவருக்கு முன்னாடி எதிர்த்து நிற்காத, ஊழியத்துக்கு முன்பாக எதிர்த்து நிற்காத, ஊழியக்காரனுக்கு விரோதமாக எதிர்த்து நிற்காத. ஜாக்கிரதை. செபிப்போம். மகா இரக்கமும் கிருபையும் இருந்த எங்களெல்லாம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆண்டவரே எங்களை ஜாக்கிரதைப்படுத்தி ஆண்டவரே எங்களை ஆண்டவரை எச்சரித்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும். இந்த நாளை பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். அதே போல் ஒவ்வொரு ஊழியர்களுக்காக செபிக்கிற, ஊழியங்களுக்காக செபிக்கிற, ஊழியர்களுக்கு விரோதமாக ஊழியத்துக்கு விரோதமாக எழும்புகிற எவர்களாக இருந்தாலும் கர்த்தர் ஆண்டவரை அதமாக்கி போடும்படியாக நான் செபிக்கிறேன். இயேசுவின் ரத்தம் செய்யும். ஊழியம் உம்முடையதப்பா, நாங்கள் வேலைக்காரர்கள், நாங்கள் வேலைக்காரர்கள். அவன் அவன் ஆண்டவரே வேலைக்கு தக்கதான கூலி கொடுக்கிறவர் நீர், கிரிகளுக்கு தக்கதாக பலனை கொடுக்கிறவர் நீர். அதனால் ஆண்டவரே ஊழியத்துக்கு விரோதமாய் ஊழியர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதம் வாய்க்காமலே போகட்டும். பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.